இவர் ஒருத்தர். அதுக்கப்புறம் அந்த பிரகல்லாத படின்னு சொல்லுவாங்க மாலவ நரசிம்மர் சைடுன்னு. ஸோ மொத்தமாக 11 நரசிம்மர்கள். திருமங்கை ஆழ்வாரெல்லாம் பாசுரம் சொல்கிறார். சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்கிறார், தெய்வமல்லா செல்ல ஒன்னா சிங்கவேல் குன்றமே. தமிழில் அந்த ஊருக்கு பேர் சிங்கவேல் குன்றம். சிங்கம் வேல் அப்படின்னா எல்லாரும் இப்படி இழுக்கிறதாம், எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு திரும்பி பார்க்கறதுனா அழகாக இருக்காராம். சிங்கவேல் குன்றம் மலையாக இருக்கிறதுனால ஆழ்வார் பாசுரப்படி சிங்கவேல் குன்றம். அவர் பாசுரத்தில் சொல்கிறார், தெய்வமல்லா செல்ல ஒன்னா சிங்கவேல் குன்றமே. தெய்வ அருள் இருக்கிறவர்களை தவிர வேறு யாரும் வர முடியாத ஒரு இடம் சிங்கவேல் குன்றம். இல்லாட்டி அந்த மலையில் யார் ஏறுவாங்க? நீங்கள் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் தான் வெயில் தகிக்கும், நிஜமாவே கொதிக்கும். இந்த பாவன நரசிம்மர் போகிற வெயிலாம் காட்டு தீ இருக்கும். நான் காட்டு தீக்குள்ள நடந்திருக்கோம் நாங்கெல்லாம். இவ்வளோ ஹைட்டுக்கு எரிஞ்சுட்டு இருக்கோம், அது நடுவில் போய் பார்க்கணும், அப்படி கொதிக்கும். நரசிம்மர் உக்ரம் இல்லையா, ஊரே தகிக்கும். இன்னைக்கு தான் குளு குளுன்னு இருக்கு. நான் அது 5வது தடவையுமே வரேன், ஒரு தடவை இவ்வளோ குளு குளுன்னா பார்த்ததே இல்லை.
நீங்களும் இப்போ அப்பப்போ இங்கே ஸ்டே பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, நான் இருக்கிறது மெட்ராஸ்.
இல்லை, அது கரெக்ட், அது சொன்னாங்க. நான் சரி இப்போ இது பண்ணிட்டு
இப்படி வரும், யாரோ பக்தரோட வரும், அப்படி போயிடுவேன்.
எவ்வளோ எங்களுக்கு
நிஜமாவே இன்னைக்கு வந்து என்னமோ ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி தான் அப்படியே தகிக்கும்.
இதை விட பெரிய விஷயம் என்ன, நாங்கள் தாம்பரம் ஸ்டார்ட் பண்ணப்போ லைட்டாக ஆரம்பம், அதுல இருந்து இப்படி பெருசாகவும் பாதிக்கல, அப்படியே அந்த வர்ண பகவான் அப்படியே கூட்டிகிட்டே.
அதனால பெரிய பாக்கியம். ராமர் வந்து தொழுத ஒரு பெருமாள், திருமங்கை ஆழ்வார், அதுக்கப்புறமா ராமானுஜர், ஆதிசங்கரர், எவ்வளவோ மகாத்மாக்கள் வந்த ஒரு இடம். இந்த காடெல்லாம் டெய்லி நரசிம்மர் அலைஞ்சிட்டு இருக்கிற காடு. பல பேருக்கு நரசிம்மர் கர்ஜனையே கேட்டிருக்கு. காசியில் 1000 யுகம் தங்கினா என்ன பலனும், கயால பிரயாகையில் 20 யுகம் தங்கினா என்ன பலனோ, கயையில் 100 யுகம் தங்கினா என்ன பலனோ, அந்த பலன் ஒரு நாள் அகோபிலத்தில் தங்கினா. ஒரு நாள் இங்கே தங்கினா 1000 யுகம் எங்கே இருக்குது, ஒரு நாள் எங்கே இருக்குது? 1000 யுகம் தங்க நமக்கு நம்ம வாழ்க்கையை ஒரு யுகமே கிடையாது.
நம்ம ஜென்ரேஷன் 100 1000 ஜென்ரேஷன் யுகம்ன்றது என்ன?
அவ்வளோதான், அவ்வளோ பெருசாச்சா. அப்போ 1000 யுகங்கள் காசியில் தங்கிறதுக்கும் 20 யுகங்கள் பிரயாகை, 100 யுகங்கள் கயையில் தங்கிறதுக்கான ஒரு பயன் ஒரு நாள் இந்த அகோபிலத்தை தங்கினா
நைட்டு தங்குறோம் எங்களுக்கு
பாக்கியம். அதான் சொன்னேன், தெய்வ அனுகிரகம் இல்லாமல் இந்த டெரிட்டரிக்குள்ளே வர முடியாது. கோடி பணம் இருக்கலாம், ஆரோக்கியம் இருக்கலாம், டைம் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கலாம். அவர் வந்து நீ வா அப்படின்னு கூப்பிட்டால் ஒழிய உள்ள வரவே முடியாது. அவர் கூப்பிட்டுருக்கா வந்துருக்காங்க. அவன் இங்கே வந்தாச்சுனாலே இனி ஜென்மா கிடையாது, இனி பாவம் கிடையாது, இனி கர்மா கிடையாது, நிம்மதியாக இருக்கும்.
மாற்றம் உண்டு,
இனி மாற்றம் மட்டும்தான், ஏமாற்றமே கிடையாது.
அதான் அகோபிலம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப பெரிய விஷயம் இது. எத்தனையோ மகாத்மாக்கள் வந்து தபஸ் பண்ணி நம்ம போன காட்டில் நீங்கள் பார்த்த மரம் செடி கொடிகள் எல்லாமே நிறைய ரிஷிகள், ஞானிகள், சாதுக்கள். நமக்கு தான் மரம் செடி கொடியாக தெரிகிறாங்க. உண்மையாக அங்கே நிறைய சாதுக்கள் இன்றைக்கும் தபஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஒரு மிக அற்புதமான ஒரு இடம் அகோபில கஷேத்திரம். பிரம்மாண்ட புராணத்தில் அவ்வளோ விஸ்தாரமாக சொல்கிறார்கள். நாரதர்லாம் இங்கே நாமஜபம் பண்ணிட்டு ஆடிட்டு இருக்கார். நிறைய ரிஷிகள், அன்னமாச்சாரியார்லாம் இந்த அகோபில ஜீயருடைய சிஷ்யர்கள் தான். அன்னமாச்சாரியார் இன்னைக்கு எவ்வளோ பிரம்ம மொக்கட்டை பாட்டெல்லாம் திருப்பதி கோயிலில் பாடுற எல்லா அன்னமாச்சாரியா கீர்த்தனையும் அவர் இங்கே உட்காந்து நிறைய எழுதினது தான். அவ்வளோ வசதியான ஒரு இடம் இந்த அகோபில கஷேத்திரம். ராமானுஜர்லாம் வந்து மலை ஏறி இறங்கியிருக்கார். இன்னைக்கு நமக்கெல்லாம் படியெல்லாம் இருக்குது, அன்னைக்கெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் காட்டு வழி பாதையில் ஏறி இறங்கியிருக்கான். அதனால பாக்கியம் நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வம்சத்துக்கே பாக்கியம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம்.
சரிங்க சாமி, இங்கே அந்த லாஸ்ட்டாக பார்த்து இப்போ போனோம்.
சித்தர் அந்த காசி.
சித்தர், காசி சித்தர்.
யோக நரசிம்மர்.
அதுக்கு பக்கத்துல காசி சித்தர் ஒருத்தர்.
காசி நைனான்னு சொன்னாங்க.
பின்னாடி. இங்க
யோக நரசிம்மர் தான்.
இவர் அந்த நரசிம்மவாடி.
ஆ, நரசிம்ம.
நரசிம்மவாடி.
நரசிம்மவாடி ஸ்ரீதர் குருஜின்னு ஒருத்தர் வந்து அவர் புதுசாக இப்போ பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் புதுசு. இந்த 9 கோவில் இது ஒன்று.
அது தெரியுது. ஆனா காசி அந்த ஃபயர் நெருப்பு வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுறது, சாம்பல் வச்சு விவசாயம்.
அது புதுசு. புதுசு. அதனால இது அவ்வளோ விசேஷமான ஒரு ஸ்தலம். உங்க பரம்பரைக்கே நல்லது. உங்க மூதாதையர் பின்னாடி வர
பகவானே வந்து நேர்ல சொன்ன மாதிரி
எங்களுக்கு அதோட விளக்கம் கொடுத்து இன்னும் எங்களுக்கு
அது அவனோட சங்கல்பம். சரியா இன்னைக்கு சாயங்காலம் நான் வரவே இல்லை. எல்லாரும் மேலே ஏறி டயர்டாக இருந்தாங்க. அப்புறம் திரும்பி ஃப்ரீயாக இருக்கு, நான் இருக்கேன், சரி வாங்க கிளம்புனா கிளம்புங்க. அது என்ன ஆச்சு?
காலைல பார்த்தேன்னு சொல்லி கேட்டாங்க. அவர் எங்க இருக்காரு? சென்னைன்னு அப்படியே நாங்கள் சொல்றோம்.
அது கடவுளோட பார்த்த சொக்கலிங்கம் அந்த காடு பார்த்தா தெரிஞ்சு. சொக்கலிங்கிட்ட சொல்லுங்க, நல்லா தெரியும். நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த ஆண்டாள் சமயத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றா இது நிறைய இடத்துக்கு போயிருக்கோம். ஆண்டாள் சொக்கலிங்கம் நல்லாவே தெரியும். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
ரொம்ப நன்றி.
நல்ல விளக்கம் கொடுத்து
காலைல 5 மணி 6 மணிக்கு வந்துடுறோம்.
6 o'clock, 6 மணிக்கு தான்.
சுப்பிரபாதம்.
சரி சார், பாய் சார்.
ஹரே கிருஷ்ணா.